Welcome to The Short Truth, unveiling history, one short video at a time.
இந்த உலகத்தில் மிக உயர்ந்த குணம் என்று சொல்லப்படுவது Loyalty, விசுவாசம். நண்பனுக்கு விசுவாசம், உறவுக்கு விசுவாசம், தலைவனுக்கு விசுவாசம். ஆனா ஒரு கேள்வி, Loyalty எப்போதும் நல்லதா? Loyalty எப்போது விஷமாக மாறுகிறது? இந்த கேள்விக்கான மிகச்சிறந்த பதில்தான் கர்ணன். மகாபாரதத்தின் மிகப்பெரிய வீரன், மிகப்பெரிய தான வீரன் மற்றும் மிகப்பெரிய பலி. இன்று நாம் பார்க்கப் போவது கர்ணனின் வாழ்க்கையில் Loyalty எப்படி உருவானது, அது எப்படி அவனை அழித்தது மற்றும் நாம் அதிலிருந்து என்ன கற்றுக்கொள்ளலாம். Part 1, childhood pain. Karnan சூரியனின் மகன். ஆனா ஒரு தேரோட்டியின் வீட்டில் வளர்ந்தவன். சிறுவயதிலிருந்தே அவனை சூழ்ந்தது அவமதிப்பு. நீ அரசகுமாரன் இல்லை, நீ சூத்திரன், நீ இந்த மேடைக்கு உரியவனில்லை. இந்த வார்த்தைகள் அவனுடைய உடலை அல்ல, அவனுடைய ஆன்மாவை காயப்படுத்தின. அவன் மனசுக்குள் ஒரு நம்பிக்கை உருவானது: நான் யாருக்கும் வேண்டாதவன். அந்த நிமிடத்திலிருந்து கர்ணன் தேட ஆரம்பித்தான் அங்கீகாரம், மதிப்பு, அடையாளம். Part 2, Duryodhanan enters. Draupadi சுயம்வரம். கர்ணன் வில்லை எடுக்க முயன்றான். அவனை தடுத்து நிறுத்தினார்கள். சூத்திரன் போட்டியிடக்கூடாது. அந்த நிமிடம் கர்ணன் உடைந்து போனான். அப்போது ஒரு குரல், நீ அரசன், நான் உனக்கு அங்க நாட்டை தருகிறேன். துரியோதனன். ஒரு நிமிடத்தில் கர்ணன் வாழ்நாளில் முதல் முறையாக மதிப்பு பெற்றான். முதல் முறையாக ஒருவன் அவனை உயர்த்தினான். அந்த நிமிடத்தில் கர்ணன் மனம் சொன்னது, இந்த மனிதனுக்காக நான் உயிரையும் தருவேன். அங்கேதான் Loyalty பிறந்தது. Part 3, blind loyalty. ஆனா இது ஆரோக்கியமான Loyalty இல்லை, இது பயம் கலந்த Loyalty. இவனை விட்டால் நான் மீண்டும் யாருமில்லாதவன், இவன்தான் எனக்கு எல்லாம். இதுதான் பிளைண்ட் Loyalty. ஹெல்தி Loyalty சொல்கிறது, நான் உன்னுடன் இருக்கிறேன். பிளைண்ட் Loyalty சொல்கிறது, நான் உன்னால் தான் இருக்கிறேன். இந்த வித்தியாசத்தை கர்ணன் புரிந்து கொள்ளவில்லை. Part 4, wrong side. Karnan நல்லவன்தான், ஆனா தவறான பக்கம். திரௌபதி அவமானப்படுத்தப்பட்டபோது கர்ணன் பேசுகிறான், அவள் தாசி. இந்த வார்த்தை அவனுடையதல்ல, அவனுடைய Loyalty பேசுகிறது. அவன் மனசாட்சி அங்கே இறந்து போகிறது. நியாயம் தெரியுமே, ஆனா நட்புக்காக அநியாயத்தை ஆதரிக்கிறான். Part 5, Krishna warning. Krishnan சொல்கிறார், நீ குந்தியின் மகன், நீ பாண்டவன், நீ விரும்பினால் இந்த யுத்தம் நிற்கும். கர்ணன் முன்னால் இரண்டு பாதைகள், தர்மம் அல்லது Loyalty.
கர்ணன் தேர்ந்தெடுத்தது Loyalty. அவன் சொல்கிறான், துரியோதனனை விட்டால் நான் உயிரோடு இருக்க மாட்டேன். இதுதான் tragedy. Part 6, poison point. Loyalty எப்போது விஷமாக மாறும்? அது உன் மனசாட்சியை கொன்றால், அது உன்னை தவறான மனிதனாக்கினால், அது அநியாயத்தை நியாயமாக காட்டினால், அப்போ அது Loyalty இல்லை, அது அடிமைத்தனம். கர்ணன் அடிமையானான். Part 7, death. யுத்தகளத்தில் ரதம் சிக்குகிறது. கர்ணன் ஆயுதம் எடுக்க முயல்கிறான். அவன் தர்மம் கேட்கிறான். ஆனா அவன் வாழ்நாள் முழுக்க தர்மத்தை மறுத்தவன். கர்ணன் இறக்கிறான், Loyalty-க்கு பலியாக. Part 8, life lesson. Karnan நல்லவன்தான், ஆனா பலவீனமான மனிதன். அவன் செய்த பெரிய தவறு ராங் பர்சனுக்கு ரைட் Loyalty. நீங்க நினைவில் வைங்க, ஒருவரிடம் லாயலாக இருப்பதற்கு முன் உன் மனசாட்சிக்கு லாயலாக இரு. ஏனெனில் தர்மா இல்லாத Loyalty மெதுவாக கொல்லும் விஷம். இந்த உண்மை உங்களுக்கு பிடித்திருந்தா ஒரு லைக் போடுங்க. இந்த செய்தி மற்றவர்களுக்கும் போக ஷேர் பண்ணுங்க. இன்னும் இப்படியான டீப் கான்டென்ட்டுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.